இன்றைக்கி இந்த ஸ்லீவ் ஒர்க்கு தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஸ்லீவ் ஒர்க்குக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேக் நெக் நான் முடித்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்காம யாராவது இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதுக்கு வந்து நான் டூ தௌசண்ட் பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஆனால் நம்ம சீக்கிரம் ஒர்க்கும் முடிச்சிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் இதில் ஸ்டோன் ப்ளேஸ் பண்ணி அதை சுற்றி நான் ஜர்தோசி கொடுக்குற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். இது எப்படி ஒர்க் பண்ணுங்கிறத இனிமேல் பார்க்கலாம், ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் புரியும். ஏன்னா எதையுமே மிஸ் பண்ணாமல் மேக்ஸிமம் கவர் ஆகுற மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரேசிங் பேப்பரில் இந்த பிக்சரை வந்து காப்பி பண்ணிக்கணும். இது எப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஓகேவா? அதில் ஏதாவது ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் பென்னு, அதாவது எழுதாத பென்னு வச்சு நீங்கள் இது பண்ணுங்க. ஏன் அப்படின்னா பென்னுனா அடியில் கொஞ்சம் ஷார்ப்பாகவும் நல்லா நமக்கு எப்போவுமே பார்க்குற மாதிரியும் விழும், ஓகேவா? பென்சிலை விட. அதனால ஸோ பெண்ணை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. எந்த ஒரு இடமுமே மிஸ் பண்ணாத அளவுக்கு கீழே கார்பன் சீட்டை வச்சு ட்ரேசிங் பண்ணுறதுக்கு மேலே பேப்பரை வச்சு நீங்கள் அதுக்கு மேலேயே வரைஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எங்கேயுமே நீங்கள் மேக்ஸிமம் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆயிரும், ஓகேவா? இதுக்கு ஸ்லீவும் பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா கிராண்டாக தான் பிளான் பண்ணியிருந்தேன். கிராண்டானா ஹெவி கிராண்டாக இல்லை, இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து அது கிராண்டாக தான் இருக்கும், அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இது வந்து சீக்கிரமாகவே நமக்கு ஒர்க்கும் முடிஞ்சிடும், ஓகேவா? இப்போ எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ண இடத்துல இது வந்து விழுந்துச்சு இந்த பிக்சர், ஓகேவா? இன்னொரு கைக்கு வேணுங்கிறப்ப என்ன பண்ணலாம், இதுக்கு அடியில் வந்து ட்ரேசிங் பேப்பரை வச்சு காப்பி பண்ணால் அந்த சைடு விழுந்துடும். இந்த ப்ராசஸும் நான் அந்த வீடியோவிலே போட்டேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஓகே, இதை வந்து நம்ம இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ப்ளவுஸில் என்ன பார்ட்ரு கொடுத்தோமோ அதை தான் ஸ்லீவில் கொடுப்போம். மூணு லேயர் ஜரி த்ரெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எம்போஸ்டு ரோப்பில் வந்து நான் வந்து பெப்பர் அதில் வந்து சுகர் பீட் டிசைன்ஸ் கொடுத்துருந்தேன். திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா சுகர் பீடு, ஸ்டோன் செயின் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதே தான் இங்கே யூஸ் பண்ண போகிறேன். த்ரீ லேயர் வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஜரியில் வந்து அவுட்லைன் கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னா இது நம்ம ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம போடுற டிசைன் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் நம்மளோட ஒர்க்கு எதுவும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு இருக்கும், ஓகேவா? த்ரெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் கொடுத்துருந்த பார்ட்ரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு இருந்த மாதிரி இருந்தது. அதே அளவு தான் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அந்த பார்டரை ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன் ப்ளவுஸில். ஸோ அதிகமாக டைம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் இது பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால நான் இதை மட்டும் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிடுறேன்.
எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது கார்னர்லேருந்து, அதாவது நம்ம ஒட்டியிருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியிலேருந்து கிராஸாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் அது வந்து ஃபினிஷ் ஆகும். உள்ளே வந்து நீங்கள் த்ரெட்டு கொடுத்துருக்கிறதுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கும். சில பேர் சொன்னீங்க எனக்கு த்ரெட்டு கொடுத்து அதில் ஒர்க் பண்ண தெரியல, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் த்ரெட்டு கொடுத்து ஒர்க் பண்ண தெரியல அப்படின்னா த்ரீ எம்எம் இல்லை ஃபோர் எம்எம் பீட்ஸை லைனாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சுகர் பீடை கொடுத்து இது பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை எப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவில் சொல்லித்தரேன், ஓகேவா? ஆல்ரெடி இந்த பேக் ஒர்க் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸ்லீவ் ஒர்க் எடுக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போனதுனால தான் இவ்வளோ லேட்டாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நெருக்கமாக கொடுக்கணும், கிராஸாக கொடுக்கணும், இதுதான் முக்கியம், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு நான் ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்ணேன் இல்லையா, அது என்னங்கிறது சொல்லிடுறேன். ஆல்ரெடி இதை பார்த்தீங்கன்னா ரவுண்டு சக்கரி. இந்த சக்கரியை வந்து நான் ஸ்டிச் தான் பண்ணியிருக்கேன், ஒட்டலை, நீங்களே பாருங்கள். அஞ்சு சக்கரியை வச்சு ஒரு ஸ்டார் ஷேப்பில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அந்த இடத்துல நம்ம ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருந்தோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி, ஓகேவா? இந்த சைடு அஞ்சு தடவை பண்ணியிருக்கோமா, அதே மாதிரி இந்த சைடு. அது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். அதில் நான் ஸ்டோன் தான் ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபைனலாக அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஜரி, இது ஜர்தோசியை வந்து அவுட்லைனாக கொடுக்க போகிறேன். ஏன்னா இது வந்து நல்ல ஹைலைட்டாக இருக்கும். இதில் என்ன மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணதுனால கண்டிப்பாக வந்து கலர் வந்து போகாது, பேட் ஆகாது. அதுக்கு மேலே நம்ம ஜர்தோசியை தான் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம், பீட்ஸ் அந்தளவுக்கு யூஸ் பண்ணலை அப்படிங்கிறதுனால ரொம்ப நாள் இந்த ப்ளவுஸ் இருக்கும். அதை நான் பிளான் பண்ணி தான் நான் இந்த மாதிரி இது பண்ணேன். ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டிக்கலாம். ஸ்டோன்ஸ் எல்லாம் அந்தந்த பிளேஸில் கரெக்டாக ஸ்டிக் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடுவுலையும் ஸ்டோன் கொடுத்துக்கலாம். ரெட் கலர் ஸ்டோன் கொடுக்குறேன் நான். ரெட்டில் அது ஒரு மெரூன். அந்த ஸ்டோனை தான் அந்த திலகம் ஷேப்லையும் நான் ஒட்டியிருக்கேன். இதில் மேக்ஸிமம் நம்ம ஸ்டிக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறையா பேர்த்தோட டவுட்டு, நம்ம ஒட்டுனா அதை வாஷ் பண்ணால் போயிருமா அப்படின்ட்டு. இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் நம்ம ரொம்ப அடித்து துவைக்கிறது, ரொம்ப இது பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டோம். ஜஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா லிக்விட் வாஷ் தான் பண்ணுவோம். அப்படி இருக்கிறப்ப வந்து கண்டிப்பாக இது போகாது. Aari work ப்ளவுஸை எப்படி வாஷ் பண்ணணும், Aari work ப்ளவுஸை எப்படி மெயின்டைன் பண்ணணும் எல்லாமே அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் ரவுண்டில் மெரூன் வச்சுட்டு சுற்றி ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சுருக்கேன். இந்த ரவுண்ட் இருக்கிற எல்லா இடத்துலையுமே அதை வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி ஜர்தோசி தான் கொடுக்குறேன். இதே மெத்தடை யூஸ் பண்ணி தான் மேலே வந்து சக்கரி வச்சோம் இல்லையா, அந்த வந் அது ஃபுல்லாகவே நான் இது பண்ணியிருக்கேன். சக்கரி வச்சதுனால நமக்கு ஸ்டிச் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. நம்ம சக்கரி வைக்கல, இதை மட்டும்தான் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு ஜரி திரட்டையாவது கொடுத்து நம்ம இது பண்ண வேண்டிய ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். ஜர்தோசி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது சீக்கிரம் கருக்காது. ஜர்தோசிக்கு எப்போவுமே லைஃப் இருக்குங்கிறதுனால நான் மேக்ஸிமம் ஜர்தோசி தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு இப்படி ஸ்டிச் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் கஷ்டமாக இருக்கும். எல்லாமே ப்ராக்டிஸ் தான், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோனை ஒட்டிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திலகம் ஷேப்லேயும் இதே மெத்தடு தான், எங்கேயுமே கேப் இல்லாமல் ஃபுல்லாகவே அந்த ஸ்டோன்ஸ் கடையில் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா ஒட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணும்போது ஒரு த்ரீ எம்எம் பாலும் ஒரு சுகர் பீடும் கொடுத்தா அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பீகாக்கோட அந்த ஃபெதர், அதில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஜஸ்ட்டு சுகர் பீடு இருக்கு இல்லையா, சுகர் பீடை மேலே கீழே மேலே கீழே மேலே கீழேன்னு ஃபுல்லாக ஃபில்லிங் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஃபில்லிங்னா பார்த்தீங்க அப்படின்னா லோட் ஸ்டிச்சாவோ இந்த மாதிரி கொடுக்கல. நம்ம எப்படி தாம்போ ஸ்டிச்சை வந்து கொடுக்குறோம், ஒரு ஓரமாக இருந்து நம்ம ஃபில் பண்ணிட்டு வருவோம், அதே மாதிரி தான் பீட்ஸை யூஸ் பண்ணி நான் ஃபில் பண்ணியிருக்கேன். இறுக்கமாக ஃபில் பண்ணி இப்போ அதோட இதை முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பீகாக்குக்கும் நடுவில் அதை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு வளைவு மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா, அதோட ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுகர் பீட் தான் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது இதுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நீங்கள் போய் அந்த ப்ளவுஸோட பேக் நெக் பார்த்தீங்கன்னா புரியும். அதில் நான் வந்து பீடு கொடுத்து அதில் ரவுண்டாக சுற்றி வர மாதிரி டிசைன் கொடுத்துருப்பேன். அதை இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதை தான் நான் இதில் மெ ஃபாலோ பண்ணேன்.
பாருங்க, இதில் வந்து நான் த்ரீ எம்எம் பீடு ஒன்று, சுகர் பீடு ஒன்று, three mm bead sugar bead ஒன்று கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், அதை சுற்றி சுற்றி ஒரு மாதிரி கர்வ் மாதிரி வளைச்சி கொண்டு வந்திருக்கேன். இதே இதை தான் நான் வந்து அந்த ப்ளவுஸோட இதே ப்ளவுஸோட பேக் நெக்குக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். பேக் நெக்கில் வந்து பீகாக்கோட எந்த ஒரு இதுவுமே வந்திருக்காது. ஸோ ரெண்டு டிசைனுமே வந்து ஓரளவு மெச் பண்ணி கொண்டு வரணுங்கிறதுனால அந்த மெத்தடை நான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ஒர்க்கை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு sugar bead, three mm bead sugar bead கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு sugar bead three mm bead, அதாவது அந்த ஹைட்டுக்கு தக்கன மாதிரி ஒரு தடவை ஒரு சுகர் பீடு, இன்னொரு தடவை ரெண்டு மூணு சுகர் பீடு இந்த மாதிரி கொடுத்து அது கீழே கொஞ்சம் தொங்குற மாதிரி கொடுத்துருக்கேன். ஆனால் ஃபுல்லாக தொங்குற மாதிரி கொடுக்கல, நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தெரியும். கரெக்டான கேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் இதே ஒர்க் கொடுத்துக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே என்ன பீடு யூஸ் பண்ணணும், என்ன ஸ்டோன் யூஸ் பண்ணணும்னு எல்லாமே கேட்டிருந்தீங்க. அப்கமிங் டேஸில் அதோட எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். ஓகே, இப்போ பீகாக்கோட ஹெட் பார்ட் இது எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இப்போ ஹெட் பார்ட் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பண்ண சுகர் பீடுக்கும் ரெண்டாவது பண்ணதுக்கும் இடையில கேப் இருந்தது இல்லையா, அந்த இடத்துல maroon colour பீ ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு இடையில இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஜர்தோசியை கட் பண்ணி ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துட்டு வரேன், ஒரு பார்ட்ரு மாதிரி. அப்படி பண்ணால் அதோட இது பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக ஏதோ ஒரு குந்தன் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். Just normal hand embroidery thread தான் யூஸ் பண்ணி பண்ணுறேன். இதுக்கப்புறம் அந்த ஹெட் பார்ட்டில் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு த்ரீ எம்எம் பீடை ஒரு லேயர் கொண்டு வந்தாலே அதோட பார்ட் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பீகாக்கோட ஹெட்டு.
அதுக்கப்புறம் இடையில இருக்க எல்லா பார்ட்லையும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். சக்கரி வச்சு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ எம்எம் பீடு வச்சுட்டு சுற்றி வந்து சுகர் பீடு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி கிராண்டாக தெரியும். ஆனால் இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் சீக்கிரமே முடிச்சிடலாம். ரெண்டு ஸ்லீவுமே நீங்கள் ஒன் டேலேயே முடிச்சிடலாம். இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.